எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம Rusi O Rusi சேனலில் பார்க்க போகிறது, நாளைய தினம் நமக்கு திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய மைத்திர முகூர்த்த நேரமும் வருது. அது மட்டும் இல்லாமல் துவாதசி திதியும் சேர்ந்துருக்கு. இப்படி இந்த பொன்னான நாளின் பொழுது நம்ம வீடுகளில் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், குறிப்பாக கடன் அனைத்துமே தீரணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை ஜாதிக்காய் வைத்து மேற்கொள்ளணும், இதனால் கிடைக்கக்கூடிய மகத்தான பலன்கள் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக ஜாதிக்காய் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அதில் நிறைய இயற்கை குணங்கள் அனைத்துமே நிறைந்திருக்கு. ஜாதிக்காயை இழைத்து நம்ம முகத்தில் பூசிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அழகு கூடிக்கொண்டே போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பசியின்மை அனைத்துமே போக்கக்கூடிய ஆற்றல் இந்த ஜாதிக்காய்க்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இதை தாண்டி ஆன்மீக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த ஜாதிக்காய் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே பணம் சார்ந்த அனைத்து விதமான பிரச்சனைகளையும் வேறு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இந்த ஜாதிக்காயை நமக்கு இந்த வருடத்தில் வரக்கூடிய முதல் மைத்திரு முகூர்த்த நேரமான நாளைய தினத்தில் நம்ம வைத்து பரிகாரம் மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் மகத்தான பலன்கள் நமக்காக காத்துட்ருக்கு. சரி, இந்த ஜனவரி 8ஆம் தேதி, நாளைய தினம் ஜனவரி 8ஆம் தேதி திங்கட்கிழமை நாளின் பொழுது வரக்கூடிய மைத்திரு முகூர்த்த நேரம் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, காலையில் அதிகாலை 2:49க்கு தொடங்கி 5:01 வரைக்கும் நீடித்திருக்கு. மார்கழி மாதம் அப்படிங்கிறதால நிறைய பேர் வாசலை அழகாக கோலம் போடணுங்கிறதுக்காகவே பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு முன்பாக எழுந்து வாசலை அழகுபடுத்துவது, பூஜை அறையில் விளக்கேற்றுவது அப்படிங்கிறத செய்வோம் பார்த்தீங்களா. அப்படி அந்த நேரத்தில் நீங்கள் இந்த ஜாதிக்காய் ஒன்றே ஒன்று இருந்தால் கூட போதும். அதை வைத்து இப்போ நான் சொல்லக்கூடிய விதத்தில் பரிகாரம் மேற்கொண்டாலே நிச்சயமான பலன்கள் நமக்காக காத்துட்ருக்கு. சரி, இந்த ஜாதிக்காய் பரிகாரத்தினுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுப்போம். இன்றைய சூழ்நிலையில நிறைய பேருக்கு பணம் சார்ந்த கஷ்டங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கு. நிறைய காரணங்கள் இருந்தாலுமே நம்ம செய்த கர்ம வினைகள், நம்மளுடைய தலையெழுத்து, வாழ்க்கையில கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கிற அந்த மனசோர்வு, இது அனைத்துமே ஒன்று சேரக்கூடிய காரணத்தால நம்மளால தலையெடுத்து முன்னேற முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துக்கிட்டே தான் இருக்கு. அப்படி அந்த மாதிரி ஏற்படக்கூடிய கர்ம வினைகளால் வரக்கூடிய பாதகங்கள் அனைத்துமே விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ இந்த ஜாதிக்காய் பரிகாரம் நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும். அதுலேயும் இந்த மைத்திரு முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது கடன் அடைப்பதற்குண்டான புண்ணிய நேரமாக கருதப்படக்கூடிய காரணத்தால இந்த குறித்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு ஜாதிக்காய் பரிகாரம் நமக்கு நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும். புது ஜாதிக்காயாக நீங்கள் வாங்கி மட்டும்தான் பயன்படுத்தணும். வேறு விஷயங்களுக்காக பயன்படுத்தின ஜாதிக்காயை ஒரு பொழுதும் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துவது அப்படிங்கிறது செய்யாதீங்க. இந்த ஜாதிக்காயை தாண்டி வேறு எந்த மாதிரியான பொருட்கள் தேவை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு மஞ்சள் நிற வஸ்திரம் கண்டிப்பாக தேவை. மஞ்சள் நிற வஸ்திரம் உங்கள்கிட்ட புதுசாக இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு வெள்ளை நிற வஸ்திரம் எடுத்துக்கிட்டு மஞ்சள் மற்றும் பன்னீர் சேர்த்து குழைத்த கலவையில் நீங்கள் முக்கி எடுத்து ஆற வச்சு முன்கூட்டியே தயார் பண்ணிவிடுங்க. இது எல்லாம் நம்மளால் காலை நேரத்தில் செய்ய முடியாது. இன்றைய தினமே நீங்கள் கூடுமான வரைக்கும் அனைத்து விஷயங்களையுமே தயார்படுத்திக் கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஏன்னா இந்த மைத்திரு முகூர்த்த நேரம் நமக்கு அதிகாலை நேரத்தில் வருது பார்த்தீங்களா. அதனால் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே முன்கூட்டியே தயார் பண்ணிட்டு அந்த குறித்த நேரம் வரும் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் முடிச்சு தயாரிப்பது அப்படிங்கிறத செய்யணும். நம்ம தயார்படுத்தியிருக்கக்கூடிய மஞ்சள் நிற வஸ்திரம் எடுத்துக்கோங்க. அதில் நான் சொன்ன மாதிரி ஒரே ஒரு ஜாதிக்காயை வச்சுட்டு அதில் இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு குறிப்பிட்ட எழுத்தை எழுதி வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். ஒரு வெள்ளை காகிதம் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதில் கடன் நீங்கள் எவ்வளவு பட்டிருக்கீங்களோ அந்த எல்லா கடன் தொகையுமே எழுதிட்டு இந்த கடன் முழுவதுமே தீரணும் அப்படிங்கிற எழுதிட்டு செல்வம் கொளிப்பதற்குண்டான அருளும் வேண்டும் அப்படிங்கிறத எழுதுங்க. சுருக்கமாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய கடன் தொகை அதை நீங்கள் எழுதிட்டு கடன் தீர வேண்டும், இந்த கடன் முழுவதுமே தீர வேண்டும், பணம் பெருகணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையை மட்டும் எழுதிட்டு எழுதுறதுக்கு நீங்கள் சிவப்பு நிற மைப்பேனாவை பயன்படுத்துங்க. எழுதுன அந்த குறிப்பிட்ட தாளை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜாதிக்காயோடு சேர்த்துட்டு இது கூட 1 ரூபாய் நாணயத்தையும் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்போ நிறைய பேருக்கு பணம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே கிடையாதுங்க. தங்கம் சேர்றதுல சிக்கல்கள் இருக்குது, இல்லை அடகுல இருக்கக்கூடிய நகைகளை மீட்டெடுப்பதற்குண்டான வாய்ப்பே ஏற்பட மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்க தங்கம் சேருவதற்காக நீங்கள் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய தங்கம் சம்மந்தப்பட்ட பொருளை மஞ்சள் கலந்த நீரில் கழுவி சுத்தப்படுத்தி எடுத்து நல்லா தொடச்சிட்டு இந்த மஞ்சள் நிற வஸ்திரத்துக்கு மேலே ஒரு ஜாதிக்காயும் தங்கம் சம்மந்தப்பட்ட பொருளும் வச்சுட்டு ஒரு வெள்ளை நிற காகிதத்தில் சிவப்பு நிற மை பேனாவை பயன்படுத்தி தங்கம் சேருவதில் இருக்கக்கூடிய தடைகள் விலகணும், தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை எழுதிட்டு இந்த பொருள் எல்லாத்தையுமே முடிச்சா தயார் பண்ணி நம்ம வீட்டு பூஜை அறையில் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். கடன் தீரணும்னு சொல்லக்கூடியவங்க 4 பொருள் சேர்க்கணுங்க. மஞ்சள் நிற வஸ்திரத்துக்கு மேலே ஜாதிக்காய் ஒன்று வச்சுட்டு வெள்ளை நிற காகிதத்தில் நீங்கள் எழுத வேண்டியதை எழுதிட்டு அது கூட 1 ரூபாய் நாணயம், ஒரு துண்டு பச்சை கற்பூரம் இது எல்லாமே சேர்த்து ஒரு முடிச்சு மாதிரி தயார் பண்ணிட்டு அதை நம்ம வீட்டு பூஜை அறையில் குலதெய்வத்தினுடைய படத்திற்கு முன்பாகவோ இல்லை உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய படத்திற்கு முன்பாகவோ வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்யணும். மைதிரு முகூர்த்த நேரத்தில் சாதாரணமாக கடன் அடைப்பதற்குண்டான பரிகாரம் எப்படி நீங்கள் செய்வீங்களோ, அதாவது நீங்கள் ஒரு ப்ரௌன் கலர் கவர் எடுத்துக்கிட்டு அதில் நீங்கள் பணம் போட்டு அது கூட என்ன பொருள்லாம் சேர்ப்பீங்களோ அது எல்லாமே சேர்த்து செய்வதோடு இந்த ஜாதிக்காய் பரிகாரத்தையும் இந்த திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய மைத்திரு முகூர்த்த நேரத்தில் நம்ம கடைபிடித்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கடன் முழுவதுமே தீர்வதற்குண்டான நல்ல ஆசையானது பிறக்கும். ஏன்னா இந்த ஜாதிக்காயை பொறுத்த வரைக்கும் அந்த ஜாதிக்காயோட எந்த ஒரு பொருள் சேர்ந்தாலும் சரி அது பன்மடங்கு பெருகுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி தரும். நம்ம முன்னோர்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வாழ்ந்த காலங்களில் கல்லாப்பெட்டியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருளாக பார்த்தீங்கன்னா இந்த ஜாதிக்காய் இடம்பெற்றிருக்கும். அப்படி இந்த ஜாதிக்காயை வைத்து நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரம், அதுவும் திங்கட்கிழமை நாள் அப்படிங்கிறதே கடன் அடைப்பதற்குண்டான அருளை பெறக்கூடிய நாள் அப்படிங்கிறதால இந்த ஜாதிக்காய் பரிகாரத்தை நம்ம மேற்கொண்டு நம்ம மனதை இறை வழிபாட்டில் செலுத்தணும் அப்படின்னு சொன்னாலே கை மேலே பலன் காத்துட்டு இருக்கு. தொழில் செய்யக்கூடியவங்களும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் இந்த குறிப்பிட்ட பொருளை ஜாதிக்காயை வந்து நீங்கள் வைத்திருக்கக்கூடிய கல்லா பெட்டியில் ஒரு மஞ்சள் நிற வஸ்திரத்தில் நீங்கள் முடிச்சு மாதிரி தயார் பண்ணிவிட்டு அன்றைய தினம் வரக்கூடிய லாபத்துலேருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையும் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதிக்காயோடு சேர்த்து முடிச்சில் தயார் பண்ணிவிட்டு அதை கல்லா பெட்டிலேயும் ஒரு இடத்துல வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. தினசரி வரக்கூடிய லாபத்தை வந்து நீங்கள் லாப கணக்குலேருந்து எடுத்து நீங்கள் மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கிட்டே வரணும். இப்படி நம்ம செய்யும் பொழுது தொழில் லாபகரமாய் அமைவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நஷ்டம் அப்படிங்கிற பேச்சுக்கே இடமில்லாத மாதிரி என்றென்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தொழிலில் லாபம் மட்டுமே பெருகி கொண்டிருக்கும். கடன் எதுவுமே கிடையாதுங்க. ஆனால் பண சேர்க்கை அப்படிங்கிறது இல்லாமே இருந்துகிட்டு இருக்கு, சேமிப்பு பலப்பட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் நாளைய தினம் வரக்கூடிய மைத்திர முகூர்த்த நேரத்தில் ஜாதிக்காய் ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. இது எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தங்கம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்களும் கடன் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்களும் தனித்தனி ஜாதிக்காய் வைத்து தனித்தனி முடிச்சுகள் தயார் பண்ணணும். இதை தாண்டி சேமிப்பு கூடணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் சேமிப்புக்காக வைத்திருக்கக்கூடிய உண்டியல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த உண்டியலில் நீங்கள் சேமிப்பு தொகை நீங்கள் 1 ரூபாயோ 2 ரூபாயோ 10 ரூபாயோ 500 ரூபாயோ எவ்வளோ உங்களால் அன்றைய தினம் போட முடியும்னு நினைக்கிறீங்களோ, அதாவது நாளைக்கு அந்த உண்டியலில் போட முடியும்னு நினைக்கிறீங்களோ அந்த தொகையோடு ஜாதிக்காயும் சேர்த்துட்டு ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து சேமிப்பு உண்டியலில் போடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். உண்டியலில் போடக்கூடிய வசதி இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு சிலருக்கு லாக் அண்ட் கீ இருக்கும், திறந்து போடக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்றவங்க ஜாதிக்காயோடு சேர்த்து போடுங்க. அந்த மாதிரி வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க உண்டியலுக்கு மேலே அந்த மஞ்சள் நிற வஸ்திரத்தில் நீங்கள் முடிச்சா தயார் பண்ணியிருக்கக்கூடிய ஜாதிக்காயை வைப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. சரி, இப்படி ஜாதிக்காயை வச்சுட்டு அப்படியே விட்டுறலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. 48 நாட்கள் வரைக்கும் மட்டும்தான் இந்த ஜாதிக்காயை வைத்திருக்கணும். எந்த ஒரு பரிகாரத்துக்காக நீங்கள் இந்த ஜாதிக்காயை பயன்படுத்தியிருந்தாலும் 48 நாட்கள் மட்டுமே வைத்திருந்து அந்த ஜாதிக்காயை வந்து நீங்கள் ஓடுகின்ற நீரில் 48 நாள் முடிஞ்சதுக்கப்புறமா ஓடுகின்ற நீரில் மஞ்சள் நிற வஸ்திரத்தோடு சேர்த்து விடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். புது ஜாதிக்காயை நீங்கள் மறுபடியும் இந்த பரிகாரம் நல்ல பலன் தந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா கடன் அனைத்துமே தீர்வதற்குண்டான அற்புதமான மைத்திரு முகூர்த்த நேரம் நமக்கு நாளைய தினம் வருடத்தினுடைய முதல் முகூர்த்தமாக வருது இல்லைங்களா? அப்படி இந்த முகூர்த்த நேரத்தில் நம்ம ஜாதிக்காயை வைத்து எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை எளிமையான முறையில் மேற்கொள்ளலாம், பணம் சார்ந்த அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எப்படி இந்த பரிகாரம் நமக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வவளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.